Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. எப்போவும் ஒரே மாதிரி சட்னி, சாம்பார், குருமான்னு செய்யாமல் இது மாதிரி புதுசாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு சாஸ் பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடானதும் இதில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கேன். 200 கிராம் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி, 3 வரமிளகாய் காம்போடே சேர்த்துக்கங்க. தக்காளியை கீறி சேர்த்து அப்படியே மூடி ஒரு 3 நிமிஷம் அப்படியே நல்லா குக் ஆகட்டும். வேர்க்கடலை, தக்காளி, வரமிளகாய் எல்லாமே தண்ணியில் வெந்து நல்லா மிதந்து வந்திருக்கு பாருங்கள். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். வேர்க்கடலை, தக்காளி எல்லாமே வெந்து சாஃப்டாகிடும். இப்போ தண்ணியிலேருந்து வடியை விட்டு எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிளகாயோட காம்பை கிள்ளிட்டு தக்காளியோட தோலையும் உரித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக ஓரளவுக்கு ஆறி வரட்டும். இப்போ தக்காளியோட மேல் தோலை உரித்து எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். வரமிளகாவோட காம்பையும் கிள்ளிட்டு சேர்த்துட்டு வேக வச்ச வேர்க்கடலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. இதில் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளி வேக வச்ச வேர்க்கடலை இருக்க ஈரமே சரியாக இருக்கும். இப்போ இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, அன்னாச்சி மொக்கு சேர்த்துட்டு இதோட ஒரு 5-6 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. வதங்கின பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. வெங்காயம் வதங்கி இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த வேர்க்கடலை தக்காளி விழுதை சேர்த்துக்கங்க. அதில் நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே அப்படியே சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தண்ணியாகவோ திக்காவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் பார்த்து சேர்த்துக்கங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் சப்பாத்தியோட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, ஆப்பம், இடியாப்பத்துக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து அப்படியே மூடிடுங்க. சரியாக 3 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். நல்லா கமகமன் வீடே மணக்க சூப்பரான அருமையான கிரேவி ரெடியாகிடுத்து. இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி நல்லா கலந்துடுங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கிரேவியும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே பவுலில் மாற்றி பரிமாறலாம். எப்போது ஒரே மாதிரி சட்னி, சாம்பார், குருமான்னு செய்யாமல் வேர்க்கடலை தக்காளி சேர்த்து இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான கிரேவி ரெசிபி இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. ருசி நாக்கிலே நிற்கும். அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை அப்படியே நீங்கள் பரிமாறத்தோட இதை பரிமாறும்போது கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான வெங்காயத்தை சேர்த்து பரிமாறி பாருங்கள். இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.